Thiruparankundram விவகாரத்தில் மனுதாரர் ராம ரவிக்குமார் கொடுத்த மனுவை இணை ஆணையருக்கு கோயில் செயல் அலுவலர் ஏன் அனுப்பவில்லை என நீதிபதிகள் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். மனுதாரர் ராம ரவிக்குமார் கொடுத்த மனுவை இணை ஆணையருக்கு கோயில் செயல் அலுவலர் ஏன் அனுப்பவில்லை என தற்பொழுது நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதிபதிகள் என்னென்ன மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள்?
வணக்கம் பிரிதா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு தாக்கல் செய்த மனுவினுடைய விசாரணை தான் இன்று காலை தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு இடத்தில் மட்டும்தான் தீபம் ஏற்ற முடியும், இரண்டு இடத்தில் தீபத்தை ஏற்ற முடியாது எனவும், உச்சி பிள்ளையார் கோவில் அருகே இருக்கக்கூடிய தீபத்தூண் தான் உண்மையான தீபத்தூண், அதன் காரணமாக அங்கு தீபம் ஏற்றப்பட்டது சரியான நடவடிக்கையே உள்ளிட்ட பல்வேறு வாதங்களை இன்று காலை முதல் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் நீதிபதி பொதுநல வழக்கில் தீர்ப்பு வழங்குவது போல இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கிவிட்டார் எனவும், இதன் காரணமாக அங்கு பதற்றமான சூழலை தவிர்க்கவே உச்சி மலை உச்சி மீது தீபம் ஏற்றுவதற்கான அனுமதியை வழங்கவில்லை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களையும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கோவில் தரப்பு வழக்கறிஞர்களும் ஆஜராகி தங்களுடைய தரப்பு விளக்கங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த கோவில் நிர்வாகத்தை பொறுத்தவரையில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்பது முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் கோவில் நிர்வாகத்திற்கு மட்டுமே இருப்பதாகவும், அந்த கோவில் நிர்வாகத்திற்கு தீபம் ஏற்றுவதற்கான உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்க முடியாது எனவும், கடந்த பல ஆண்டுகளாக ஏற்றப்பட்டு வரக்கூடிய அதே தீபத்தூணில் தான் நடப்பு ஆண்டும் தீபம் ஏற்றப்பட்டிருப்பதாகவும் பல்வேறு வழக்க விளக்கங்களை கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பில் ஆஜராகி விளக்கங்களை வைத்திருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த முரண்பட்ட கருத்துக்களை காரணமாக கொண்டு நீதிபதிகள் பல்வேறு சரமாரியான கேள்விகளை தற்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நெல்லித்தோப்புக்கு செல்லக்கூடிய பாதையில் எவ்வளவு தூரத்தில் தர்கா அமைந்திருக்கிறது என்ற கேள்வியை காலையிலேயே நீதிபதிகள் எழுப்பியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது மனுதாரர் ரவிக்குமார் தன்னுடைய கோரிக்கை குறித்த மனுவை திருப்பரங்குன்றம் கோவிலுடைய செயல் அலுவலரிடம் வழங்கி இருக்கக்கூடிய சூழலில் அந்த மனுவை கோவில் செயல் அலுவலர் ஏன் இணையாளருக்கு அனுப்பி வைக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை தற்போது நீதிபதிகள் மனு கோவில் தரப்பு வழக்கறிஞர்களிடம் சரமாரியான கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றக்கூடிய விவகாரத்தில் கோவில் செயல் அலுவலரே முடிவு எடுத்தது ஏன் என்ற அடுக்கடுக்கான கேள்விகளையும் நீதிபதிகள் எழுப்புவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பழமையான மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் Karthigai Deepam ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவிட்ட நிலையில், ஆனால் அது தீபம் ஏற்றக்கூடிய தூண் அல்ல எனவும், மனுதாரர் விருப்பத்தை சட்ட உரிமையாக கோரியிருப்பதாகவும், மனுதாரனுடைய கோரிக்கை மனுவில் குறிப்பிடாதவற்றை நீதிமன்றத்தில் மனுவாக கோரியிருக்கிறார் எனவும் கோவில் செயல் அலுவலர் தரப்பு தங்களுடைய பதிலை வழங்கி கொண்டிருக்கிறது.
மலை உச்சியில் இருக்கக்கூடிய, அதாவது தர்கா அருகே இருக்கக்கூடிய தூணில் Karthigai Deepam ஏற்றுவதற்கான நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக எந்த விதமான ஆதாரமும் இல்லை எனவும், ஏன் அவசர அவசரமாக கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் மலை உச்சி தூணில் தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடிய கோவில் தரப்பு இந்த மனுவில் தனி நீதிபதி தனது அதிகார வரம்பை மீறி சில உத்தரவுகளை பிறப்பித்திருப்பதாக தங்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு அனைத்தும் தரப்பு அனைத்து தரப்பு வாதங்களையும் முழுமையாக கேட்டு உத்தரவு பிறப்பிக்கவில்லை எனவும், தனி நீதிபதியினுடைய உத்தரவுக்கு முழுக்க முழுக்க மனுதாரருக்கு சாதகமான விவரங்களை மட்டுமே கருத்தில் கொண்டதாகவும், அதற்கு எதிரான வாதங்களை கருத்தில் கொள்ளவில்லை எனவும், அவ்வாறெனில் வாதங்களே பயனற்றவையாக போய்விட்டது எனவும் கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூண் உச்சி பிள்ளையார் கோவில் தான் இருப்பதாகவும், உண்மையிலேயே மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் இல்லை, அங்கு தீபம் ஏற்றினால் யாராலும் பார்க்க முடியாது எனவும் கோவில் தரப்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் இதை தீபத்தூண் என்று ஏற்கவே இல்லை எனவும், இது கிரானைட் கல் தூண் தான் எனவும் கோவில் தரப்பு தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. மலை உச்சி தர்காவுக்கு சொந்தமானது என ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டி அங்கு எப்படி தீபம் ஏற்ற முடியும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் கோவில் தரப்பில் ஆஜராகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தற்போது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய தரப்பு வாதங்களை நிறைவு செய்திருக்கக்கூடிய சூழலில் இரண்டாவதாக கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண் தீபத்தூண் தான் என்றதற்கான ஆதாரம் கடந்த நூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இல்லை என்ற ஒரு தகவலையும் தற்போது அவர்கள் நீதிமன்றத்தில் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கோவில் தரப்புக்கும் அரசு தரப்புக்கும் நீதிபதி பல்வேறு சரமாரியான கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக தர்காவுக்கு பதினைந்து மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் என ஏற்கனவே நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்த நிலையில் தற்போது அதற்கு அனுமதி மறுப்பது ஏன் என்ற ஒரு கேள்வியும் அனைவர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கக்கூடிய வகையில் அரசு தரப்பு வழக்கறிஞரும் கோவில் தரப்பு வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்தாலும் கூட அதில் இரு அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முரண்பட்ட தகவல்களை உடனுக்குடன் நீதிபதிகள் கேள்விகளாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவில் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை நிறைவு செய்த பிறகு மனுதாரர் ராம ரவிக்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் தங்களுடைய வாதங்களை முன்வைக்க இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது, அதனை தடுப்பதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் என்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொண்டது, அடுத்தடுத்த நீதிமன்ற வழக்குகளின் மூலமாக திட்டமிட்டு இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு தடையாக இருந்த தமிழக அரசினுடைய நோக்கம்தான் என்ன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் மனுதாரர் தரப்பு தங்களுடைய வாதங்களை இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக முன்வைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்போது வரை இருக்கக்கூடிய விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மனுதாரர் ராம ரவிக்குமார் கொடுத்த மனுவை இணை ஆணையருக்கு கோயில் செயல் அலுவலர் ஏன் அனுப்பவில்லை என நீதிபதிகள் தற்பொழுது விசாரணையின் போது கேள்வியை முன்வைத்திருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது பற்றி கோயில் செயல் அலுவலரை முடிவெடுத்தது ஏன் எனவும் நீதிபதிகள் தற்பொழுது இந்த விசாரணையின் போது அடுக்கடுக்காக கேள்விகளை முன்வைத்து வருகிறார்கள். கோரிக்கை மனுவில் குறிப்பிடாதவற்றை நீதிமன்றத்தில் கோரியுள்ளார் மனுதாரர் என செயல் அலுவலர் தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கின்றது. மேலும் தர்கா அருகில் உள்ள தூணில் Karthigai Deepam ஏற்றியதற்கான எந்த ஆதாரமும் கடந்த நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக இல்லை எனவும் கோயில் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏன் அவசரமாக தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என கோயில் தரப்பு தற்பொழுது இந்த விசாரணையின் போது வாதத்தை முன்வைத்திருக்கின்றது. மேலும் தனி நீதிபதி தனது அதிகார வரம்பை மீறி சில உத்தரவுகளை இந்த மனுவில் பிறப்பித்து உள்ளார் எனவும் கோயில் தரப்பு தற்பொழுது குற்றம் சாட்டியிருக்கிறது. தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு அனைத்து தரப்பு வாதங்களையும் முழுமையாக கேட்டு பிறப்பிக்கவில்லை எனவும் செயல் அலுவலர் இந்த விசாரணையின் போது அவர் தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார். தொடர்ந்து அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு அனைத்து தரப்பு வாதங்களையும் முழுமையாக கேட்டு பிறப்பிக்கவில்லை என செயல் அலுவலர் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். மேலும் கோயில் தரப்பில் மலை உச்சி தர்காவிற்கு சொந்தமானது என ஏற்கனவே தீர்ப்பு உள்ள போது அங்கு எப்படி தீபம் ஏற்ற முடியும் என விசாரணையின் போது கேட்கப்பட்டிருக்கின்றது. மலை உச்சி தர்காவிற்கு சொந்தமானது என ஏற்கனவே தீர்ப்பு உள்ள போது அங்கு எப்படி தீபம் ஏற்ற முடியும் என இந்த வழக்கு விசாரணையின் போது கோயில் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ளது தீபத்தூண் அல்ல, கிரானைட் கல் என கோயில் தரப்பு வழக்கறிஞர் வாதத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக மதிய வேளையில் தொடங்கி விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வேளையில் பல கேள்விகளை நீதிபதிகள் செயல் அலுவலருக்கு முன்வைத்திருக்கின்றார்கள். மேலும் மலை உச்சியில் உள்ள தூணை கட்டுமானம் செய்தது யார் என எதிர்த்தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மனுதாரர் ராம ரவிக்குமார் கொடுத்த மனுவை இணை ஆணையருக்கு கோயில் செயல் அலுவலர் ஏன் அனுப்பவில்லை என இந்த விசாரணையின் போது நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். மேலும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது பற்றி கோயில் செயல் அலுவலரே முடிவெடுத்தது ஏன் எனவும் நீதிபதிகள் தற்பொழுது கோயில் செயல் அலுவலரிடம் கேள்வியை முன்வைத்து வருகிறார்கள். கோரிக்கை மனுவில் குறிப்பிடாதவற்றை நீதிமன்றத்தில் கோரியுள்ளார் மனுதாரர் என செயல் அலுவலர் தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கின்றது. தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகளை செயல் அலுவலர் தரப்புக்கு நீதிபதிகள் முன்வைத்து வரக்கூடிய வேளையில் பல விஷயங்களை கோயில் தரப்பும் செயல் அலுவலர் தரப்பும் முன்வைத்து வருகிறார்கள். அந்த வகையில் தர்கா அருகில் உள்ள தூணில் Karthigai Deepam ஏற்றியதற்கான எந்த ஆதாரமும் கடந்த நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக இல்லை என கோயில் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏன் அவசர அவசரமாக தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என கோயில் தரப்பு தற்பொழுது கேள்வியை முன்வைத்திருக்கிறது. தனி நீதிபதி தன்னுடைய அதிகார வரம்பை மீறி சில உத்தரவுகளை இந்த மனுவில் பிறப்பித்து உள்ளார் எனவும் கோயில் தரப்பு தற்பொழுது தனி நீதிபதி பற்றி இந்த விசாரணையின் போது குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார். அவர் தரப்பு வாதங்களையும் முன்வைத்து வருகிறார்கள். அதே போன்று செயல் அலுவலர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு அனைத்து தரப்பு வாதங்களையும் முழுமையாக கேட்டு பிறப்பிக்கப்படவில்லை என செயல் அலுவலர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மலை உச்சி தர்காவிற்கு சொந்தமானது என ஏற்கனவே தீர்ப்பு இருக்கக்கூடிய நிலையில் அங்கு எப்படி தீபம் ஏற்ற முடியும் என கோயில் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ளது தீபத்தூண் அல்ல, கிரானைட் கல் எனவும் கோயில் தரப்பு வழக்கறிஞர் வாதத்தை முன்வைத்து வருகிறார். இந்த சூழலில் மலை உச்சியில் உள்ள தூணை கட்டுமானம் செய்தது யார் என எதிர்த்தரப்பிற்கு நீதிபதிகள் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் இல்லை என்று எப்படி கூறுகிறீர்கள் என வாதத்தை முன்வைத்த கோயில் தரப்பிற்கு நீதிபதிகள் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். மனுதாரர் ராம ரவிக்குமார் கொடுத்த மனுவை இணை ஆணையருக்கு கோயில் செயல் அலுவலர் ஏன் அனுப்பவில்லை என நீதிபதிகள் கேள்வியை முன்வைத்திருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது பற்றி கோயில் செயல் அலுவலரை முடிவெடுத்தது ஏன் எனவும் நீதிபதிகள் கோயில் செயல் அலுவலரிடம் கேள்வியை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த தரப்பும் தங்களுடைய வாதங்களை முன்வைத்து வருகின்றது. அந்த வகையில் கோரிக்கை மனுவில் குறிப்பிடாதவற்றை நீதிமன்றத்தில் கோரியுள்ளார் மனுதாரர் என செயல் தரப்பு அலுவலர் தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கின்றது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.